ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை ஏகாதசி, பணம் பல மடங்கு பெருக இந்த ஒரு பொருளை துளசி மாடத்தில் வையுங்கள். நிச்சயம் உங்களுடைய பணப்பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு சின்ன பரிகாரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதேசி, தேய்பிறை ஏகாதசி அன்று கடன்கள் குறைவதற்கும் எதெல்லாம் நம்மளுக்கு தேயணுமோ, இப்போ கடன்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரணும், அப்போ இதெல்லாம் எப்போ நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு தேய்பிறை ஏகாதேசி அன்று நாம் எவ்வாறு வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி வளர்பிறை ஏகாதேசி அன்று நம்முடைய குடும்பங்கள் முன்னேறுவதற்கு நம்ம இந்த ஏகாதேசி அன்று பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக ஏகாதேசி அன்று விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா வைகுண்டத்துல இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றளவும் நிறைய பேரு இந்த ஏகாதேசி அன்று பெருமாளை நினைத்து விரதம் இருந்து மாலை நேரத்துல அவரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம இல்லங்களில் என்றென்றும் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒவ்வொரு பெண்களும், திருமணமான பெண்கள் அனைவருமே இந்த ஏகாதேசி விரதம் இருந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே கிடைத்துவிடும். செல்வப்பெருக்கான ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை அமையும். சரி, இப்ப விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாளினுடைய போட்டோ இருந்தது அப்படின்னா ஒரு நெய் விளக்கு ஒன்று ஏத்திட்டு உங்களுடைய விரதத்தை துவங்கி கொள்ளலாம். அன்று நாள் முழுவதும் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். மாலை ஐந்து முப்பது மணியில் இருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் விஷ்ணு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல ஏகாதேசி அன்று நாம பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். உங்க வீட்டுல பெருமாளினுடைய படம் இருக்குது அப்படின்னா நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு துளசி மாலைகள் வாங்கி சாத்தி தாமரை பூக்கள் வைத்து அவரினுடைய ஸ்லோகங்கள் சொல்லுங்க. இல்ல ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு இதுல வந்து ஏழு மலையானுக்கு ஏழு தீபங்கள் ஏற்றுங்கள், ஏழே நாட்களில் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இப்போ அந்த தீபத்தையும் நாம ஏற்றி வச்சுட்டு பெருமாளை நினைத்து மனதார உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு சங்கல்பம் மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் அது அதற்கப்புறம் நீங்கள் துளசி மாடத்துக்கும் நீங்கள் தீபதூப ஆராதனைலாம் காட்டி ஒரு அகல் விளக்காவது ஏற்றி நீங்கள் அதையும் பண்ணணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருளை உங்கள் துளசி மாடத்தில் அது வந்து கொஞ்சம் யார் கண்ணுக்கும் தெரியாத அளவுக்கு கொஞ்சமாக லேசாக மண்ணை கிளச்சி அதுக்குள்ளே வச்சிருங்க. என்னென்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரலி மஞ்சள், முகம் புரியாத விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், இது இரண்டையும் வந்து துளசி செடியில வந்து நீங்கள் வச்சிருங்க. வச்சுட்டு துளசி செடிக்கு அடியில் நம்ம வைக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, துளசி செடி அப்படிங்கிறதே ஒரு பெண் தான். மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் பிடித்த உகந்த இந்த துளசி செடியை வழிபாடு செய்து அதில் நாம் பரிகாரம் செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி செல்வ நிலைகள் உயரும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெருமாளை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்க கையில பணம் புழங்குவதற்கான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். நிறைய பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு மந்த்லி சேலரிக்கு ஒருத்தங்க வேலைக்கு போறாங்க, ஒரு முப்பதாயிரம் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆனா முப்பதாயிரமும் செலவாயிருது, என்கிட்ட ஒத்த பைசா நிக்க மாட்டேங்குது கையில, இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு நல்ல வேலைகள் கிடைக்காது. நாம பெருமாளை வழிபட வழிபட நம்மளுக்கு எந்தெந்த வகையில எல்லாம் நம்மளுக்கு பணம் வந்து வருமோ அந்தந்த வகையெல்லாம் நம்மளுக்கு நம்ம கண்ணுல பட்டு அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து யோசிச்சு நம்ம அதன் மூலமா நம்மளுக்கு பணத்தை வந்து அதிகப்படுத்தும். நம்ம கண்ணு முன்னாடியே தான் அந்த வழி இருக்கும். அதை வந்து அதை திரை போட்டு மூடுன மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாது. அடடா இத்தனை நாளா இதெல்லாம் நம்ம விட்டுட்டோமே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல நம்ம நினைப்போம். அதனால இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிகிற இந்த மஞ்சளும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் உங்க துளசி செடிக்கு அடியில மறைச்சு வச்சிருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து தடைகளும் விலகி செல்வத்தை பெருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் நீங்க பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று அங்க இரண்டு நெய் தீபங்கள் போட்டு பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி சாத்துவது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறந்தது. அதையும் நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கப்புறம் உங்களை பெருமாள் ஆலயங்களுக்கு நீங்க போகும்போது அவங்க வந்து துளசியை வந்து நம்மளுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த துளசியை வாங்கிட்டு வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல அதை வைங்க, பணம் பல மடங்கு பெருகும். யாரெல்லாம் பெருமாளை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்டமான தடைகள் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால வீட்லேயும் இந்த வழிபாடை செய்யுங்க. கோவிலுக்கு போயும் நான் சொன்ன அந்த இரண்டு தீபங்கள் ஏற்றி துளசி மாலை வாங்கி சாத்திட்டு முதல்ல கருவாடாழ்வாரை கும்பிட்டுட்டு அதற்கப்புறம் நீங்க பெருமாளை பாதத்திலிருந்து அப்படியே மேல் நோக்கி நாம அவருடைய திருமுகத்தை பார்க்க வேண்டும். இவ்வாறு நாம வழிபாடு செஞ்சுட்டு ஆறு மணிக்கு நீங்க துளசி மாடத்துல நான் செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தையும் செய்யுங்கள். நிச்சயம் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு அடுத்தபடியாக பணத்தை எப்படியெல்லாம் பல வகையிலையும் நம்மளுக்கு வந்து சேருவதற்கு நம்ம என்னென்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். நம்பிக்கையோட செய்யுங்கள், நிச்சயம் கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.